Hi L A families, L A couples.
hi எலிய families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. நீங்கள் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து முத முறையா என் பையன் வந்து ஸ்கூல்ல டான்ஸ் ஆட போறான். அதை நாங்க பார்க்க போறோம்.
இன்றைக்கி வந்து ஆனுவல் டே.
எஸ்.
தம்பியோட பாட்டு தான் செகண்ட் பாட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பரதநாட்டியம் எல்லா ஸ்கூல்லையும் இருக்கிற மாதிரி இன்னைக்கு.
தாம் தகுதீம் தகுதோம் தகுதோம்.
ஆமாம், இன்னைக்கு ரெண்டாவது வந்து, ஆனால் நாங்கள் இருக்கிறது அவனுக்கு தெரியாது, தெரியாமல் தான் இருக்கணும்.
தெரியாது, இருக்கணும். அப்பதான் அவன் ஆடுறது வந்து
ஏன்னா அழுகும் அவனை பற்றி தெரியும். ஸோ இன்றைக்கி அங்கே அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கோம். தம்பியே போய்
இன்னொன்னு என்ன இன்னொன்னு என்ன முக்கியமான விஷயம்னா, அதே ஸ்டேஜ்ல எங்க அண்ணன் ஆடி இருக்கான், நான் டான்ஸ் ஆடி இருக்கேன், நான் டிராமா பண்ணியிருக்கிறேன், எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இப்போ என் பையன் வந்து அதே ஸ்டேஜ்ல வந்து பண்ண போறாங்கும் போது எனக்கு ஒரு பிளசன்ட்ஃபுல்லான ஒரு மூமெண்டா இருக்கு.
எஸ், ஸோ இந்த தடவை வந்து ஆனுவல் டே நான் வந்து எங்கள் ஸ்கூல் படிக்கும் போது தான் நான் பார்த்ததுக்கப்புறம் ஆனுவல் டே நான் பார்த்தது கிடையாது இது வரைக்கும்.
அப்படியா?
இப்போ தான் என் புள்ள ஆட போகிறேன்னு சொல்லிட்டு நான் போகிறேன்.
ஆமா, ஹாப்பியா இருக்கு ரொம்ப.
நான காலெல்லாம் முடிஞ்சு என் புள்ள ஆடுறத பார்க்கும்போது எனக்கே ஒரு சந்தோஷமா இருக்குது.
ஒரு மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப் எல்லாம் போட்டாங்க, நல்லா இருந்துச்சு.
ஆமாம், எல்லாம் போட்டுட்டு இருந்தா வீட்டில் எப்படி ஆட போகிறோன்னு தெரில. ஏன்னா லைட்டெல்லாம் நிறைய வச்சு பண்ணுறாங்க.
எஸ்,
ஸோ நம்ம இன்றைக்கி வந்து அவங்க ஸ்கூலுக்கு தான் போக போகிறோம்.
பயப்படாம ஆடினா போதும்.
இதுக்கப்புறம் வீடியோ எந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்கன்னா தம் ஆமாம், அது ஆல்ரெடி எடுத்தாச்சு.
அவன் கிளம்புனதுல இருந்து பாப்பீங்க இதுக்கப்புறம் ஃபுல்லா.
தம்பியை மூன்றரைக்கு ஸ்கூலில் விட்டாச்சு.
ம், ஆமா,
நாங்கள் அஞ்சரைக்கு மேலே தான் போக போகிறோம். ஸோ அந்த விலாக் தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக பாருங்கள். எப்படி ஆடணும்னு எங்களுக்கு தெரியல. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நம்ம சேனல் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
அர்சன் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டான். சொல்லு, பேசு. பேச மாட்டியா? வாய் அடிச்சு எங்களை வீடியோ எடுக்க விடாம பண்ணிட்டு. ஆனுவல் டே அவனுக்கு இன்னைக்கு, அதனால கிளம்பிட்டான்.
அம்மா வீடு ஆ இல்ல போட்டோ.
வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன். ஃபோட்டோவா? ஆ சரி, போ போ, நான் எடுக்கேன். பார்த்தீங்களா?
ம் சரி.
ம், சரி, சூப்பராக இருக்கவா? கீழே போய் ட்ரெஸ் காமிச்சிருவாங்க.
கத்து கத்து கத்து
போட வேண்டாம்.
போடணும்.
தர்ஷனுக்கு நீங்கள் ஆனுவல் டே.
சரி, கை கை கால் ஏந்தி.
சார் கிளம்பிட்டார் மூன்றரைக்கு.
அம்மா இங்க பாரியா?
ம், ஏந்தி
ஓகே, போடக்கூடாது.
பார்த்து கீழே போடு.
பின்னாடி வை.
தர்ஷா, நீ டான்ஸ் ஆடி முடிஞ்சப்பறம் அம்மாச்சி வருவோம். நானா நாங்க எல்லாரும்
வராது, தாத்தாதான் கூட்டு வரணும்.
சரி, அப்பா அப்பா வரல.
தாத்தாவை பிடிக்காதுன்னா
தாத்தா போய்க்காரு.
இல்லை கொய்யால
யாரை பிடிக்கும்?
அப்பா
போமா உமாவா?
அம்மா அம்மா
அம்மாச்சிக்கு முத்த முடியாதா?
அப்பா அம்மா ஊக்கு மட்டும் கொடுமா. அம்மா ஊக்கு கொடு, அதுக்கப்புறம் சுத்தி விட்டுருவோம்.
தாத்தாவுக்கு தாத்தா
இல்லை, இதை வச்சு ஒட்டி விட்டுருமா?
ஏ ஆஹா,
இல்லை, நான் கொடுத்தல உனக்கு.
கம்மு உனக்கு.
அவன் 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 நக்குவான். சரி, உன்னைய மட்டும் தான் அப்படி பண்றான் அவன். தர்சா வா, செருப்பு போடு, ஒத்த கால போட்டு நடக்காத.
தர்ஷா செருப்பு போடு.
அப்பா
இதை ஒட்டலாமா?
ஆமா, சீன் போடுவான் என் பிள்ளை.
அததான் தெரியுமே. இங்க பாரு, சரியா?
அம்மா
தர்ஷா மீன் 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 காட்டு.
டேய், மீனுக்கு மீனுக்கு பாய் சொல்லு, காட்டு, வீடியோல காட்டு எல்லார்ட்டையும்.
மீன் வாங்கியிருக்கியா? என்னைக்கு வாங்கின?
Bye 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 B bye B my B Bye, bye, bye. Spider-Man, bye, Spider-Man.
சரி போமா போமா
Yellow five.
இவன் ஒரு ஒரு பேரா சொல்லிட்டு இருக்கான்.
Spider-Man, bye.
போமாடா.
Bye. Bye, bye, Spider-Man.
எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாத்தியா ஆனுவல் டேக்கு? சூப்பராக இருக்குல்ல? நீ இங்கே தான் ஆடுவியா? அப்படியா? சூப்பராக இருக்குல்ல? நானும் அம்மா எல்லாம் சீக்கிரம் வந்துடுவேன். என்ன மேடம் அலப்பறைய போடுறத பற்றில நல்லா
நல்லா இருக்கா? ப்ரொமோஷனுக்கு வந்த ட்ரெஸ்ஸு எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெட் கலரு, எங்களுக்கு பிடிச்ச கப்பிள்ஸ் ட்ரெஸ்ஸு. பேசாம பால் காய்ச்சிக்கு ரெட் எடுத்துருவோமாடா?
ரெட்டா பார்ப்போம், ரொம்ப வெறிக்குமே.
ஆ, அது அழகா இருப்போம் நம்ம.
சரி அப்போ ரெட்டே எடுப்போம்.
நம்மளோட நம்மளோட சிக்னேச்சர் கலரே ரெட்டு தான்.
ரெட்டு தான். சரி ரெட்டே எடுப்போம், அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெட் எடுத்துருவோம்.
ஓகேவா? ஆ, ரெட் எடுத்துரும். ஆனா உனக்கு ரெட் இல்லை, எனக்கு மட்டும் ரெட்டு. என்ன உனக்கு ஒரு கலரு.
ஆமாம், எனக்கு வேட்டி சட்டை ரெட்டு கிடையாது, வச்சு அதே கலரில் ஏதாவது அந்த காப்பி கலர்லலாம் இருக்கும் அது மாதிரி எடுப்போம்.
ஆ, அந்த மாதிரி எடுப்போம். ஓகேவா?
ஓகே.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அவுட்ஃபிட். இப்போ வேலண்டைன்ஸ் டேக்காக அமைச்சிருக்கிறாங்க. அடுத்து லெச்சோட அவுட்ஃபிட் காட்டுறேன். இந்த அவுட்ஃபிட் வந்து தம்பியை ஸ்கூல் கூட போது பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் நாங்கள் எடுத்துறோம்.
முத நாள் விடும்போது போவேல இது நான் போட்டிருந்தேன்.
ம்,
முத நாள் தான் அழுதான்ல காலையில கூட்டிட்டு போனது அன்னைக்கு தான் இதை போட்டிருந்தேன்.
ஆமா,
அந்த ட்ரெஸ் இன்னைக்கு போடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு போட்டு.
அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
பேண்ட் போட்டு
நம்ம ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒண்ணு போல போட்டிருக்கிறது.
ஒரே மாதிரி ஒரே கலர் ஒரே கலர் அமையாது இல்ல இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல, அமைகிறதே கொஞ்சம் கஷ்டம்.
ம், போடுவோம் தேடுவோம், ஆனா அமைய மாட்டுக்கு.
எஸ், ஸோ வந்து ஜாலியாக போய் பார்த்துட்டு வரலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
அமையலைன்னா சரி நீ வெள்ளை சட்டை போட்டுக்கோடான்றுவேன் அவனை. வாங்க போலாம்.
போகலாம். மேடம் ஸ்கூலுக்கு வந்துட்டோம். சரி மேடம் ஸ்கூல் இல்லை, சாரி, உங்க இது அருளோட ஸ்கூலு, பழைய ஸ்கூலு, தம்பியோட புது ஸ்கூலு.
என்ன பேசிட்டு இருக்கேன்? ஏன் ஸ்கூல் ஆமா
எப்படி
ஆண்டு விழாவை சிறப்பிக்க சிறப்பு விருந்தினர் கடலலை போல் திரண்டிருக்கும் பெற்றோர்கள்.
Competitions on the last week of February. Activity Day. In addition to academics and sports, we have taken some new initiatives to enhance student development.
wait பண்ணிட்டு
We introduced Activity Day as one Saturday of essential experiential learning skills.
எப்ப ஆட வருவான், எப்ப ஆட வருவான் உன் பேரன்?
On this day, students engage in activities that promote creativity, teamwork, problem solving, helping them grow holistically and preparing them for the challenges.
இப்ப இல்ல, கொஞ்சம் டைம் ஆகும். இப்பயா
Wishes from our students made us proud to be in this noble profession. Teachers happy to receive a personalized to Teacher Babu Kumar, who has guided and accompanied him for these competitions.
நல்லா இருக்கா?
National level athletic championship winner, Master Uday Surya.
நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல?
Now let us watch a short video about his hard work,
Darsha ஆடினதை விட இன்னும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனாக்குள்ள அப்படியே கூட்டு போக வேண்டியதான் ஒரே area.
competency and consistency in நம்பிக்கை என்ற விருதின் மூலம் காலத்தை கடந்த உறவுகள் இணைந்தன. இந்த வளாகத்தின் சுவர்களில் நினைவுகள் மீண்டும் உயிர் பெற்றன. அவர்களின் கதைகள் என்றென்றும் எங்கள் அக்கறையில் பதியப்பட்டன.
தர்சன் வராரு. தர்சன் பாய். தர்ஷா சூப்பர் அண்ணு, சூப்பர்.
இப்போ வந்து ஐயாவுக்கு வந்து பொம்மை வாங்கணுமா சூப்பர் மார்க்கெட்டுக்கு.
உனக்கு என்ன வேணும் சொன்னாதான் தெரியும். என்ன பாரு, என்ன எது எடுத்த பாடில்லை.
எடுத்து விட்டாரா?
அப்பா.
ஆ இதை யோ
அது என்னதுடா?
என்ன
அது யாரு?
வேணுமா?
அது யாரு தர்சா?
வா.
இது யாரு இது?
எங்க இருவர ஸ்டிக்கரே இல்ல.
மொத இது என்னதுன்னு உனக்கு தெரியுமா? தெரியாமலே வாங்குறடா.
குட்ரா தர்ஷா நரிட்டோ.
நரிட்டோவா?
ம் போமா.
அடங்கொப்பரானே.
அப்பா அயமன்.
ம்
ஐயோ, அயன்மேன் தான் இருக்கே வீட்டுல நம்ம கிட்ட.
அயன்மேன் தான் இருக்கே. ஹல்க் வேணுமா?
அப்பா
ஹல்க்கு தான் இருக்கே.
தான்.
தாரா?
ஆமா.
ஆமா, இவன் தாரா. அது இல்ல, சூப்பர்மேனு பக்கத்துல இருக்கு பாரு, அதான் தார்.
சூப்பர்மேன் வேணுமா? ஆ
வீட்டுக்கு வந்தாச்சு.
அப்பா இப்ப
என்னம்மா டான்ஸ் ஆடுற ஆடு?
ஏ பிஞ்சிடுவ.
அப்பா நான் வீடியோ பார்த்தேன்.
நான் அப்பா தான் தம்பி வீடியோ பார்த்தா பண்ண முடியாது.
நீ வீடியோல பார்த்தது இங்க பண்ண கூடாது.
பண்ண முடியும்.
எப்படி பண்ண முடியும்? பண்ணு. ஏய் இங்க வா, நான் பிடிக்கிறேன்.
எப்படி பண்ணணும்?
அப்பா பிடிக்க, நீ பண்ணு. திரும்ப திரும்பி நின்று பண்ணு. திரும்ப சொல்றேன், பண்ணு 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 பண்ணு.
அவனுக்கு வந்து பின்னாடி சாஞ்சு பல்ட்டி அடிக்கணுமா?
இப்படி பண்ணு. இந்த வாடா வாடா வளைஞ்சுக்க. நான் பிடிச்சிருக்கேன், நான் வரடா.
அட பாவி. தர்சா மெத்தையில பண்ணு, மெத்தையில.
போ போ, உள்ள போ, உள்ள போ. ஏசி ஓடுது, ஏசி ஓடுது.
உள்ள ஏசி ஓடுது பாரு, போ.
வா, சண்டை வா, சண்டை வா, சண்டை வா,
சண்டைக்கு வரவா?
நீ மாடு அப்படி வரணுமா?
சண்டை வா, சண்டை வா.
தர்ஷா, அம்மாச்சி ஏசி போட்டு தூங்குறாங்க. ரோஸ் டேக்கு ரோஸ் எல்லாம் வாங்கணும்.
பண்றதா
என்னப்பா? சரிப்பா, தம்பி பால் குடிச்சிட்டு இருக்கான். ஸோ சூப்பராக தர்சனம் ஆடினா கொஞ்சம் வீடியோ தான் அப்படி இப்படின்னு எடுத்திருக்கோம். ஏன்னா முடியலை, கொஞ்சம் உள்ளே போய் எடுக்க முடியல.
வீடியோ பாத்தியா?
சூப்பராக பண்ணியிருந்தாங்க எம்கேவிகே ஸ்கூலில் வந்து எல்லாமே சூப்பராக பக்காவாக பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் என்ன பால் குடிக்கலையாப்பா?
அவன் வீடியோக்கு வரணுமா?
ஸோ அம்மா டயர்ட் ஆகிட்டான் தம்பி. என்னடி தங்கம்? ஸோ தம்பிள்ளை தங்க பிள்ளைக்கு வந்து மூன்றரை ஸ்கூல்னால எதுவுமே சாப்பிடல. எப்படி தூக்கத்தில் இருக்கான் பாருங்க.
ம் சாஞ்சுக்க.
ஆமாம், பால் குடிச்சிட்டு இருக்காரு பிள்ளை. இன்னும் சாப்பிட கூட இல்லை. ஸ்நாக்ஸ் மட்டும் ஸ்கூலில் சாப்பிட்டாப்புல.
ஸ்நாக்ஸ் மூணு கேக் வச்சு விட்டேன், மூணு கேக்குமே சாப்பிட்டுட்டான். வேற ஏதோ பிஸ்கட்டு நட்ஸ் எல்லாமே சாப்பிட்டுருக்காரு ஐயா.
நாங்கள் எதுவுமே ஈவெண்ட் எதுவுமே பார்க்க முடியல.
இல்ல, என் ஃப்ரெண்டுக்கு தான்.
சார் ஃப்ரெண்டு சாப்பிட்டோன்னா சரிப்பா கொடுத்து சாப்பிட்ருக்காரு.
சந்தோஷம்டா தங்கம்.
ஸோ இவ டான்ஸ் முடிஞ்சோடனே கூட்டு வந்துட்டோம். இல்லாட்டி இருக்கணும் ஆசை தான், பட் தம்பி சாப்பிடல, தூங்கலைங்க மாதிரி.
அவன் அவனுக்கு அவன் ஃபேஸை பார்த்தாலுமே தெரியுது அவ்வளோ டயர்டா இருக்காங்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
நீ காலையில தூங்கலை. ஸோ அதனால் கூட்டிகிட்டு வந்துட்டோம். மணி இப்போ மணி பத்து மணி கரெக்டாக ஒம்பது மணிக்கு வந்தோம்னு நினைக்கிறேன். அப்புறம் விளையாட அப்புறம் என் கூட விளையாட வந்துட்டான்.
சூப்பர் மார்க்கெட்லாம் போய் நீங்க பார்த்துருப்பீங்க அது எல்லாமே.
விளையாட போகலை, அங்கே மணி இருக்கான்னு சொல்லி அங்கே போய் அங்கே கூட்டிட்டு போய் சொன்னா அவன் அழுகுவான். சரி தம்பி வந்து தூக்கம் வந்துருச்சு, நாங்கள் எல்லாம் தூங்க போகிறோம். ஸோ இந்த விழா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இல்லை இல்லை தூங்கலை தூங்கலை.
ஆஹா சரி சாரிட்டாங்கம்மா.
தசா சூப்பராக அண்ணடி தங்கம், அழகா அண்ணன்.
அழகா ஆடுன, அதுக்காக தான் உனக்கு அந்த அப்பா கார் கிஃப்ட் என்ன.
ஆமாம், கார் கிஃப்ட்டும் கொடுத்தேன் அவனுக்கு. சூப்பராக காருமே வாங்கி கொடுத்துட்டோம் வீடியோவில்.
டான்ஸ் ஆடிட்டாருல, நாங்க எல்லாம் கொஞ்சிட்டோம், உடனே கார் வேணும்ட்டான்.
முடியல, இவனை வந்து சமாளிக்கிறது பெரும்பாடாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சின்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே
அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் லெக்சர்.
லெக்சர்.
பாய்.